வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூர் அருகே 6 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற ஸ்ரீ பசவண்ண ஜெயந்தி திருவிழா ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே கெலமங்கலத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பசவேஸ்வர சுவாமி திருக்கோவிலில் 6 ஆண்டுகளுக்கு பிறகு வெகு விமர்சையாக ஸ்ரீ பசவண்ண ஜெயந்தி திருவிழா நடைபெற்றது. சிவபெருமானையே முழு முதல் கடவுளாக கொண்டு வழிபடும் வீரசைவ லிங்காயத்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அதிகமாக வாழும் இந்த பகுதியில் பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ பசவேஸ்வர சுவாமி திருக்கோவிலில் திருவிழா சில காரணங்களாக கடந்த 6 ஆண்டுகளாக நடைபெறாமல் இருந்தன. இந்த நிலையில் வீரசைவ லிங்காயத்த சங்க அறக்கட்டளையின் சார்பாக நீதிமன்றத்தை நாடி அனுமதி பெற்று தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறை இந்து சமய அறநிலைத்துறையினின் மேற்பார்வையில் இந்த ஆண்டு ஸ்ரீ பசவண்ண ஜெயந்தி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக அதிகாலை முதலே திருக்கோவிலில் சிறப்பு யாகங்கள் மற்றும் பூஜைகள் நடைபெற்றதைத் தொடர்ந்து ஸ்ரீ பசவண்ண சுவாமி என்று அழைக்கப்படும் நந்தியம் பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் ஆராதனைகள் நடைபெற்று மலர் அலங்கார காட்சிகள் அளித்தனர். தொடர்ந்து வேத பண்டிதர்கள் மகாதேவதையாக ஆர்த்தி அவர்களின் தலைமையில் சிவபெருமானுக்கும் ருத்ராபிஷேகம் உள்ளிட்ட சிறப்பு அபிஷேகங்களுடன் சிறப்பு ஆராதனைகளும் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற மகா தீபாராதனைகள் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டு பிரசாதங்கள் பெற்று சென்றனர். பின்னர் இரவு வீரசைவ லிங்காயத்து சமுதாயத்தினர் சார்பில் பாரம்பரிய கலை நிகழ்ச்சியான வீரகாசி நடனத்தை ஆடி அக்னிகுண்டத்தில் பிரசவம் நடைபெற்றது. இதன் பின்னர் ஸ்ரீ பத்ரகாளி மற்றும் ஸ்ரீ வீரபத்ர சுவாமி ஆகியோரின் பல்லாக்கு உற்சவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் கெலமங்கலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார ஜிபி, சின்னட்டி, எச்சட்டிப்பள்ளி, ஜே காரப்பள்ளி, வீரசைவ லிங்காயத்த ஜங்கம் உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். செய்தியாளர் செல்வமுடன் சிவபிரகாஷ்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை வட்டம் கெலமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த ஸ்ரீ ஸ்ரீ பசவேஸ்வர சுவாமி வீரபத்ர சுவாமி திருக்கோயிலில் ஸ்ரீ வீரசைவ லிங்காயத் சங்கம் கமிட்டி கூட பரம்பரையாக செஞ்சு வருகின்ற இந்த பசவ ஜெயந்தி நடைபெற்று உள்ளது. இது காலை 5 மணி ருத்ராபிஷேகம், 9 மணி மகாமங்களார்த்தி, மதியம் அறுவட்டுக்கு இது அன்னதானம் நடைபெற்றுள்ளது. அதன் பிறகு மாலை 4 மணிக்கு அக்னிகுண்டம், வீரகாசி நிமித்தம் 9 மணிக்கு ஊருக்கு பூப்பல்லக்கி நடைபெற்றுள்ளது. அனைவரும்.
இந்த திருவிழா சிறப்பாக நடந்துள்ளது. இதற்கு இடையிலே 6 ஆண்டுகளாக திருவிழா நடக்கவில்லை. இதுக்கு ஏற்பட்ட இடையூறையும் இதனால் நீதிமன்றத்தின் உத்தரவுப்படி நாங்கள் திருவிழா நடைபெற்றுள்ளது. இதற்கு வீரசைவ ஜங்கம் லிங்காயத் கமிட்டி சார்பாக இந்த திருவிழா நடைபெற்று உள்ளது. எங்களுக்கு ஒத்துழைத்த இந்து அறநிலைத்துறை அதிகாரிகளுக்கு ஒரு நன்றி.